முடியல. But anyways, Por, firstly thank you Bijoy, thank you சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதை நரேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அண்ட் எங்கள் ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணி அவர் கதையை நரேட் பண்ணார். அண்ட் அப்படி தான் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே நான் வந்தேன். அந்த டைமில் I think காளி கன்ஃபர்ம்டாக இருந்தார். அவர் சொல்லியிருந்தார், காளிதாஸ் தான் ரோல் பண்ணுறாருன்னு சொல்லி. ஸோ அப்படி ஆரம்பிச்சது இந்த journey. And in fact the most difficult I think அவருக்கு தான் இருந்திருக்கும். ஏன்னா ஹிந்தி அண்ட் தமிழ் சைமல்டேனியஸ்லி ஷூட் பண்ணும்போது அவர் ரொம்ப அசால்ட்டாக இல்லை காஸ்ட்டுக்கு தேங்க்யூன்னு சொல்லி போயிருந்தார். But it was not easy for him. ஏன்னா அப்படியே நம்ம காப்பி பண்ணல. ஹிந்தி காஸ்ட் ஒரு மாதிரி அப்ரோச் பண்ணாங்க. நாங்கள் அந்த ஃபுட்டேஜ் பார்க்க மாட்டோம். ஹிந்தி காஸ்ட் வந்து தமிழ் காஸ்டோட ஃபுட்டேஜ் பார்க்க மாட்டாங்க. பட் எல்லா காஸ்ட்டுக்கும் அந்த ஃப்ரீடம் கொடுத்தாரு. இதுதான் சீன், நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்கன்னு சொல்லி. So big thank you to Bijoy, அவரோட team, his team, which involves Pooja and Priya and Gopika and all of them, Srikanth, all the assistant directors. ஏன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க during this entire shooting phase. Sri also, hair stylist. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் I think எனக்கு ஒரு படத்தில் ஒரு ஸ்பைக்லாம் பண்ணி ஒரு மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க என்ன. So big thank you to all of them and the wonderful star cast that we have. நிறைய நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. பட் காளி அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே வர முடியல. ஸோ காளி சார்பாக நான் எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் தேங்க்யூன்னு சொல்லிக்கிறேன். அவர் ஷூட்டில் இருக்கார். But Bhanu, Sanjana and lot of other artist like Nithya and Amritha, வேறு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. So big big thank you to all of them. Hopefully I've learned a little bit from all of you. So big big thank you to all of you. So March 1st Por release ஆகுது. ஒரு காலேஜ் ஃபிலிம், ஒரு fun film, action. It has ஒரு கொஞ்சம் little bit about friendship, a lot of emotion in the film. So படம் பாருங்க அண்ட் சப்போர்ட் அஸ் அண்ட் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க மார்ச் 1 படம் பார்த்ததுக்கப்புறம். Thank you, big thank you to all of you. Big thank you to Madhu sir as well, Bala, who's presenting the film for us here, and T-Series, and of course Getaway Pictures, Bijoy. Thank you once again.
Character தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு 2 months back and forth. அவர் வந்து இல்லை, நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து இல்லை, எனக்கு வந்து நான் ஒரு particular character which is what I played now. நான் வந்து இல்லை, இந்த கேரக்டர் தான் பண்ணுவேன், நான் வந்து அந்த டாக்டர் ஸ்டூடெண்ட் தான் பண்ணுவேன், எனக்கு அதான் வேணும் அப்படின்னு சண்டை பிடிச்சி நான் வந்து அவரோட சண்டை போட்டு வாங்கின கேரக்டர்.
It's a very western character from whatever I've done so far. நான் இது வரைக்கும் பண்ணது வந்து ஜிகர்தண்டாவாக இருக்கட்டும், சார்பேட்டாவாக இருக்கட்டும், அது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப பாவமாக, ரொம்ப பெருசாக பேசாத ஒரு பொண்ணு, இல்லாட்டி ரொம்ப வந்து நம்ம சென்னையில் பார்க்குற ஒரு பொண்ணு, அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பயங்கரமாக ஒரு ஷார்ட் ஸ்கர்ட், ஒரு க்ராப் டாப் அப்படிலாம் கொடுத்து வந்து என்னை வந்து என்ன ஒரு பெரிய மரம் இருக்குது, இதில் ஓடுங்க, நல்லா பாட்டெல்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்லி, ஸோ ஒரு ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ப்ளஸ் ஆல்சோ காஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா காளிதாஸ் கூட தான் வந்து எனக்கு ப்ரிடாமினண்ட்டான சீன்ஸ் இருந்தது. அர்ஜுன் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட். அவர் வந்து நம்ம அவரோட குரலை பற்றியே பேசுகிறோம், ஆனால் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாருன்னு யாரும் பேச முடிய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருந்தது. அதனால் நான் ஒரு கதை சொல்லியே ஆவேன், அவர் வந்து செட்டில் என்ன நடந்தது அப்படின்னு நான் வந்து இந்த ப்ரெஸ் மீட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பேசிக்காக வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று நடந்தது. எனக்கு கண்டிப்பாக தெரியும் அர்ஜுன் இதை பற்றி பேச மாட்டார், அதனால தான் இதை நான் வெளியில் சொல்கிறேன் உங்களுக்கு. அன்றைக்கி வந்து செம்ம மழை, ஒரு லைக் ஒரு கோர்ட்டில் நடக்கிற ஒரு ஃபைட் சீன். ராத்திரி ஒரு 2 மணி, 2-3 மணி இருக்கும், யா 2 to 3 AM இருக்கும். நாங்கள் பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஹிந்தி காஸ்ட் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தமிழ் காஸ்ட் வந்து நம்ம தலைவர் வந்து போகிறாரு சண்டை போடுறதுக்கு. போயிட்டு செம்ம மழை, செம்ம குளிர். நாங்கள் டிசம்பர் மாதத்தில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கொட்டுது, ஃபுல் ஃபுல் வெட்டாக வேறு இருக்காரு. இதில் வேறு வழுக்கி விழுந்து பல்லு உடஞ்சி திடீர்னு எங்கள் எல்லாருக்கும், நாங்களாம் கேரவனில் வந்து அப்போ தான் சரி கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு கண்ணு அசைஞ்சிட்டோம். திடீர்னு அர்ஜுன் கடிபட்டுச்சு, ஐயோ பெரிய ரத்தம் பயங்கரமா. எல்லாரும் ஓடி போய் பார்த்தா இவர் அங்கே நின்று திருப்பி சண்டை போட்டுட்டு இருக்காரு. என்னங்க ஏதோ ரத்தம் கீத்தம், இல்லைங்க அதெல்லாம் தொடச்சிட்டு அவர் திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு. இல்லைங்க ஹாஸ்பிட்டல் போலியா என்ன, இல்லைங்க அவர் வெறும் பல்லு தாங்க உடஞ்சிருக்கு அப்படின்னு. வெறும் பல்லு தான் உடஞ்சிருக்கு. அப்புறம் வராரு இந்த சைடு ஒரு பல்லே இல்லை அவருக்கு. அதனால வந்து ரொம்ப டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட். இந்த மாதிரி நிறைய அடி வாங்கியிருக்காரு இந்த படத்தில். காளி கிட்டேருந்தும் அடி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் சீனில். But apart from that I think அவருக்கு அது ரொம்ப ஒரு ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஜென்ரலாக யார்கிட்டையும் பேச மாட்டார். பட் இதில் நாங்கள் இழுத்து பிடிச்சி நீங்கள் இல்லை நீங்கள் உட்காந்து பேசி தான் ஆகணும் எங்ககிட்ட, ஷூட் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போங்க அப்படின்னு அவர் வந்து வலுக்கட்டாயமாக இழுத்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம். But thank you Arjun, you been very kind. And Bhanu வந்து ஷீஸ் பியூட்டிஃபுல்ங்க. அவங்க வந்து ஸ்க்ரீன் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறீங்கன்னு இல்லை, பட் ஜென்ரலாகவே she's a very beautiful person. அவங்க எப்படின்னு தெரியல, ஸ்க்ரீனில் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பொயட்டிக்காக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அவங்க எதுவுமே பண்ண வேணாம், ஸ்க்ரீனில் இருந்தாலே ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. So fortunate to have worked in a project together and திருப்பியும் வேறு ப்ராஜெக்டில் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நிறையா ஒர்க் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். Thank you, thank you. Our.
Actually இந்த மேடையில் என்ன சொல்லுறதுன்னு தெரியல. பட் இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இது பிஜாய் வந்து ரெண்டு லாங்குவேஜில் பண்ணார் அவர், ஹிந்தி, தமிழ் ரெண்டுமே. அது ரெண்டுமே நான் நடித்தேன். ஸோ எனக்கு அந்த என்னால் பண்ண முடியும்னா அது அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை முன்னாடி. பட் அவர் தான் எனக்கு பயங்கரமாக கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. பண்ணி முடிச்சிட்டோம். நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.